காலம் பேசாது பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் பல இடங்களில் அவர் வந்து சொல்லியிருப்பார். அவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லும் போது அந்த டைமில் அவர் சொன்ன ரீசனை பல பேர் வந்து ஏற்றுக்கவே இல்லை. ஈவன் ரஜினி சாரோட ஃபேன்ஸ் கூட வந்து நிறைய பேர் வந்து ரஜினி சாரை வந்து அதை வந்து திட்டி தீர்த்திருந்தாங்க. சில பேர் வந்து கோவத்தில் வந்து பேசியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து ரஜினி சார் வந்து கோழன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது லாஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸாக அந்த கரூர் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமேட்டா இப்போ எல்லாருமே ரஜினி சார் ஒரு தீர்க்க தரிசனம், அவர் சொன்னது நியாயம்தான், இன்றைக்கி அது 100க்கு 100 உண்மைதான், அவர் என்றைக்குமே ஒரு மகான் தான் அப்படின்றத இன்றைக்கி கூட தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் இன்றைக்கி கண்ணீர் விட்டு அவங்க வந்து ட்வீட் போடுறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைக்கி ரஜினி சாருக்கு பல பேர் ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல பேர் இன்றைக்கி அவருக்கு நன்றி சொல்லி இந்த ஒரு சின்ன விஷயத்துல இவ்வளோ பெரிய இது நடந்திருக்கும் போது அன்றைக்கி கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் அரசியலுக்கு வந்திருந்தால் என்ன நடந்திருக்குன்னு எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல. நீங்கள் அதை முன்கூட்டியே நீங்கள் யூகிச்சு நீங்கள் வராமல் போனது எவ்வளோ பெரிய ஒரு தியாகம் அப்படின்றத இன்றைக்கி ரஜினி சார் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து போற்றி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட அந்த செயல் வந்து இன்றைக்கி வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அந்த இதை வந்து உணர்றாங்க. இதுதான் தலைவர், இதுதான் ரஜினி சார். இதை புரிஞ்சிக்காத சில தற்குறிகள்லாம் இன்றைக்கி இருக்க தான் செய்கிறாங்க. அவங்ககிட்டலாம் நீங்கள் பேசி புரிய வைக்கணும்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் அரலூசு மென்டலு, அதுங்கிட்டலாம் பேசுகிறது டைம் வேஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விஷயத்துக்கு வரும். நம்ம கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆனால் ஓடிடியில் ரிலீஸ் ஆகியுமே கூட இந்த வீக்கெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே படம் வந்து தேட்டரில் ஓடி தான் இருக்குது. ஸோ நேற்றுக்கு வீக்கெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்கக்கூடிய ஆல்பர்ட் தேட்டர் எக்மோரில் இருக்கக்கூடிய திரையரங்கில் ஒரு ஷோ வந்து அதுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இன்றைக்கும் படம் ஓடின்னு இருக்குது. இன்றைக்கி 29ஆம் தேதி இன்றைக்கி ஆல்பர்ட் தேட்டரில் படம் ஓடின்னு தான் இருக்குது. ஸோ தலைவரோட படம் என்றைக்குமே யாராலுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிக்க முடியாது. அவரை வெல்றதுக்கு யாருமே பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் கிடையாது, ரியல் லைஃப்லையும் கிடையாது. அந்த மனுஷன் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் தான். என்றைக்குமே அவர் வந்து ஒரு வேறு லெவல் தான் அவர் என்றைக்குமே. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது குறிப்பாக இன்னொன்று ஒரு அப்டேட்டும் தரணும். அடுத்தது தலைவர் படம் என்ன தான் எதுவும் சொல்ல மாட்டுறாங்களே, ஏன் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், டிஸ்கஷன்ஸ் போயின்னு தான் இருக்குது. தலைவரும் கமலஹாசனும் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க, அது 100% கன்ஃபார்ம். இயக்குனர் யார் அப்படின்றதுல தான் இப்போ பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை அவங்களே இன்னும் முடிவு பண்ணலை. லோகேஷ் கனகராஜை ஒரு பேக்கப்பாக வச்சுருக்காங்க. ஆனால் கமலஹாசனுக்கு லோகேஷ் கனகராஜ் பண்ணால் நல்லா இருக்குன்றது அவரோட அபிப்பிராயம். தலைவர் அவரை மட்டுமே நம்ம வந்து மனசில் வச்சுன்னு பண்ண வேண்டாமே, நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க, கதை கேட்போம்னு சொல்லிட்டு கதையை கேட்டுனுக்காங்க. இனஃப் டைம் இருக்குது. ஸோ ஜெயிலர் ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் கதை கேட்டுன்னு இருக்கலாம். கமலஹாசன் அவர் சைட்லேயும் ஒரு பக்கம் கதை கேட்டுனுக்காரு, தலைவர் ஒரு பக்கமும் அவர் சைடில் கதை கேட்டுனுக்காரு. வேரியஸ் டேரக்டர்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் கேட்டுன்னு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் கதை சொல்லி தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இயர்லி ஸ்டேஜஸ் யார் வந்து இந்த படத்தை பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்கேஸ் யாருமே இல்லை அப்படி யார் சொன்ன கதையும் இவங்க திருப்திகரமாக இல்லைனாக்கா டைமும் நெருங்கிடுச்சு, ஷூட்டிங் போய் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து லோகேஷ் கனகராஜை டிக் பண்ணிட்டு தான் இவங்க வந்து இந்த படத்தை ப்ராஜெக்ட் சைன் பண்ண போகிறாங்க. அது வரைக்கும் லோகேஷ் கனகராஜா அவரோட அடுத்த படம் எதுன்றதை அவரும் ஃபிக்ஸ் பண்ண மாட்டார். ஏன்னா இப்போ கூலி படத்தை முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னும் அவர் வந்து அடுத்த படம் ஹீரோவாக நடிக்க போகிறாருன்னு சொன்னாங்க. அந்த படத்தை பற்றி எந்த நியூஸும் வரல. அடுத்தது கைதி 2 எடுக்க போகிறாருன்னு சொன்னாங்க. அதை பற்றி எந்த நியூஸும் வரல பாருங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறார். அவர் வந்து யோசிக்கிறார். ஸோ இவங்க வந்து ஒருவேளை நம்மளை வந்து ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்ம இந்த படத்தை இந்த ப்ராஜெக்ட்டுக்கு போய் ஆகணும், அந்த நேரத்தில் நம்ம வேறு படத்தில் கமிட் ஆயிருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அவரும் இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, இந்த லெஜெண்ட்ஸ் என்ன சொல்ல போகிறாங்கன்றதுக்காக அவரும் வெயிட் பண்ணி தான் இருக்கிறாரு. இவங்க ஓகே சொன்னாங்கன்னா இவங்க ப்ராஜெக்டை அவர் வந்து டைரக்ட் பண்ணுவார். இல்லைன்னு சொன்னால் அவர் ஹீரோ நடிக்கக்கூடிய படத்துக்கு போயிடுவார், இல்லைன்னா கைதி செகண்ட் பார்ட்டு போயிடுவார். ஸோ எல்லாமே இன்னும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு, இல்லை இந்த வருஷம் கடைசிக்குள்ளே இப்படி தான் தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ அடுத்தது கமலஹாசனோட பிறந்தநாள் வருது, அடுத்தது ரஜினி சாரோட பிறந்தநாள் வருது. ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு இந்த பீரியட் கேப்பில் கண்டிப்பாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிடும், கன்ஃபர்மேஷன் கிடைச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.